மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியை வென்று இந்தியா இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. சென்னை கடற்கரை பகுதிகளில் குற்றச்செயல்களை தடுக்கும் வகையில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேம்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நடப்பாண்டு இறுதிக்குள் இரண்டாயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்படும் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உடனடியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த மாநில அரசு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இனி விரிவான செய்திகள். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. பிரிட்ஜ்டவுனில் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இந்தியா ஏழு ரன் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்க அணியை வென்று பட்டத்தை கைப்பற்றியது. டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்து ஆறு ரன் எடுத்தது. விராட் கோலி ஐம்பத்து ஒன்பது பந்துகளில் எழுபத்து ஆறு ரனும் அக்சர் பட்டேல் முப்பத்தி ஒரு பந்துகளில் நாற்பத்தி ஏழு ரன்னும் எடுத்தனர். நூற்றி எழுபத்தி ஏழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிய தென்னாப்பிரிக்க அணி இருபது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி ஒன்பது ரன் மட்டுமே எடுத்தது. ஹர்திக் பாண்டியா மூன்று விக்கெட்டுகளையும் ஹர்ஷ்தீப் சிங் மற்றும் பும்ரா ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். ஆட்ட நாயகனாக விராட் கோலியும் தொடர் நாயகனாக பும்ராவும் தேர்வு செய்யப்பட்டனர். உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு இருபத்தி ஒரு கோடி ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், வெற்றி பெற வேண்டும் என்ற உத்வேகத்துடன் ஆடிய இந்திய அணி தனது திறமையை வெளிப்படுத்தி சிறப்பான வெற்றியை பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த வெற்றி நாட்டுக்கு பெருமை சேர்ப்பதாக அமைந்துள்ளது என்று கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்த உலகக்கோப்பை தொடர் முழுவதும் இந்திய அணி அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பை வெளிப்படுத்தியதாக தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க இந்த வெற்றியை பதிவு செய்த இந்திய அணி குறித்து நாடே பெருமிதம் கொள்வதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி, முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் பலர் இந்திய அணிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி பொறுப்பேற்ற பின்னர் ஆற்றும் முதலாவது உரை இது என்பதால் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நடப்பாண்டில் இந்தியா எண்ணூறு பில்லியன் டாலர் அளவிற்கு ஏற்றுமதி செய்து சாதனை படைக்கும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மும்பையில் நேற்று ஏற்றுமதியாளர்களுடன் கலந்துரையாடிய அவர் ஏற்றுமதி சார்ந்த நிறுவனங்களின் செயல்பாடுகள் குறித்தும் ஆய்வு செய்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. என் சி ஆர் பி சங்கலான் கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
சென்னை மெரினா கடற்கரை மற்றும் உட்புற சாலைகளில் குற்றச்செயல்களை தடுக்கும் வகையிலும் மெரினா கடற்கரை கண்காணிப்பு திட்டம் நான்கு கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் தமது துறை தொடர்பான நூறு புதிய அறிவிப்புகளை அவர் வெளியிட்டார். காவல்துறைக்கென கட்டப்படும் கட்டிடங்கள் மற்றும் குடியிருப்புகளை பழுது பார்ப்பதற்கான நிதி ஒதுக்கீடு ஐம்பது கோடியாக உயர்த்தி வழங்கப்படும் என்று கூறினார். பண்டிகை காலங்களில் மக்கள் கூட்டம் அதிகமாக உள்ள பகுதிகளில் கண்காணிப்பை அதிகரிக்கும் வகையில் ஊர்காவல் படையில் மேலும் ஐநூறு பேர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும் இதற்கென ஒரு கோடியே எழுபத்து ஐந்து லட்சம் செலவிடப்படும் என்றும் அவர் கூறினார். ஊர்காவல் படையில் பணியாற்றுவோர் பணியின் போது உயிரிழந்தால் வழங்கப்படும் இழப்பீட்டுத் தொகை பதினைந்தாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்படும் என்று கூறினார். கிளாம்பாக்கம் மற்றும் ஏற்காட்டில் புதிய போக்குவரத்து காவல் நிலையங்கள் உருவாக்கப்படும் என்றும் திரு மு க ஸ்டாலின் கூறினார். இந்த ஆண்டு இறுதிக்குள் இரண்டாயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்படும் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் நேற்று நடைபெற்ற கேள்வி நேரத்தின்போது தமது துறை தொடர்பான கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர் நூற்று ஐந்து கோடி ரூபாய் செலவில் தொன்னூற்றி ஏழு கோயில்களில் ராஜகோபுரங்கள் கட்டப்பட்டு வருவதாகவும் திரு சேகர்பாபு தெரிவித்தார். தமிழகத்தில் உடனடியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த மாநில அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குடிப்பழக்கத்தால் தமிழகத்தில் ஆண்டுதோறும் இரண்டு லட்சம் பேர் உயிரிழப்பதாக குறிப்பிட்டுள்ளார். கள்ளச்சாராயத்தை தடுப்பதும் அண்டை மாநிலங்களிலிருந்து மதுவை மாநிலத்திற்குள் கொண்டுவராமல் தடுக்க வேண்டியதும் அரசின் கடமை என்று அவர் குறிப்பிட்டார். கள்ளச்சாராயத்தை தடுக்கும் வகையில் வலிமையான கட்டமைப்பு வசதிகள் இருந்தபோதிலும் அதனை தடுத்து நிறுத்த முடியாதது அரசின் இயலாமையை எடுத்துக்காட்டுவதாக உள்ளது என்று திரு அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். விவசாயிகள் வேளாண் விளைபொருட்களை நேரடியாக விற்பனை செய்து லாபம் ஈட்ட வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு மத்திய அரசு தேசிய வேளாண் சந்தை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதன் மூலம் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த எண்ணற்ற விவசாயிகள் பயனடைந்து வருவதாக திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனைக்கூட கண்காணிப்பாளர் திரு வெங்கடேஷ் தெரிவிக்கிறார்.
இதுவரையும் நம்ம வந்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஒரு தென் தமிழகத்திலே நல்லா ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்கி கொடுத்துருக்கோம். இதில் விவசாயிகளை பொறுத்தவரை ஆயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சு விவசாயிகள் வந்து இதுவரை விற்று பயனடைஞ்சிருக்காங்க. வியாபாரிகளை பொறுத்தவரை நூற்றி இருபத்தி மூணு வியாபாரிகள் வாங்கி பலன் அடைஞ்சிருக்காங்க. அதாவது எழுபத்தைந்து விதமான வேளாண் விளைபொருட்கள் நம்ம வந்து விற்றுருக்கோம். இது வந்து ஒரு பதினாறரை கோடிக்கு வந்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் இடைத்தரகர் இல்லாமல், கமிஷன் இல்லாமல் நல்ல விலைக்கு, அதே சமயத்தில் வியாபாரிகளுக்கு நான் ஒரே இடத்துல நல்ல பொருள்கள் வாங்கி கொடுத்துருக்கோம்.
இத்திட்டத்தின் மூலம் வெளிப்படையான ஏலம் நடைபெறுவதால் விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைப்பதாக உழவர் உற்பத்தியாளர் நிலைய உறுப்பினர் திரு மோகனலிங்கம் தெரிவிக்கிறார்.
கடந்த வருடம் வந்து ஈனா மூலயமா வந்து பார்த்திங்கன்னா கொள்முதல், அதுக்கப்புறம் விற்பனையும் வந்து பண்ணியிருக்கோம். பாசிப்பயிறு, உளுந்து, கம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி, இதெல்லாம் வந்து நாங்கள் கொள்முதல் பண்ணியிருக்கோம் ஈனா மூலயமா. விற்பனைன்றதுல வந்து பார்த்திங்கன்னா சிறுதானியங்கள் வந்து ஒரு நூறு டன் வரைக்கும் வரகு, குதிரைவாலி வந்து நாங்கள் விற்பனை வந்து ஈனா மூலயமா பண்ணியிருக்கோம். வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு முப்பது ரூபா வரைக்கும் சிறுதானியங்கள் வந்து போகும். நாங்கள் ஈனா மூலயமா வந்து விற்பனை பண்ணதுனால வந்து எங்களுக்கு வந்து கடந்த வருடம் வந்து ஒரு ஐந்து ரூபாயிலேருந்து ஆறு ரூபாய் வரைக்கும் லாபம் கிடைச்சிருக்கு.
இருவரிச் செய்திகள். மங்கோலிய பொதுத் தேர்தல் தொடர்பான நடைமுறைகளை தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தலைமையிலான இந்திய பிரதிநிதிகள் குழு பார்வையிட்டது. பிலிப்பைன்ஸில் உள்ள ஜம்போங்கா நகரில் உள்ள பட்டாசு கிடங்கில் நேரிட்ட வெடி விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர், இருபத்தோரு பேர் காயமடைந்தனர். ஜிம்பாப்வேயில் நேரிட்ட சாலை விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். திரைத்துறை, நிலக்கரி அல்லாத சுரங்கங்கள் மற்றும் பீடி தொழிலாளர்களுக்கு என செயல்படுத்தப்பட்டு வரும் நலத்திட்டங்கள் குறித்து அத்துறைக்கான செயலாளர் திருமதி சுமித்ரா தௌரா ஆய்வு செய்தார். பருவமழை காலங்களில் ரயில் போக்குவரத்து சேவையை தடையின்றி இயக்கும் வகையிலான முன்னேற்பாட்டு பணிகளை மேற்கு மற்றும் மத்திய ரயில்வே மேற்கொண்டு வருகிறது. நாட்டின் வரலாற்று சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளை எடுத்துக்காட்டும் வகையில் புதிய தேசிய அருங்காட்சியகம் அமையும் என்று மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் அறிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வானகிரி மீனவர் கிராமத்தில் நடைபெற்ற சர்வதேச வெப்பமண்டல தின விழிப்புணர்வு பேரணி மற்றும் பயிற்சி முகாமில் திரளான மாணவர்கள் பங்கேற்றனர். திருப்பூர் மாவட்டம் மாவடப்பு மலைவாழ் கிராமத்தில் கள்ளச்சாராயம் குடித்து இருவர் உயிரிழந்ததாக பரவிய செய்தி புரளி என்று அம்மாவட்ட காவல்துறையினர் தெரிவித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் செவிலிமேட்டில் உள்ள பள்ளியில் பழங்கால நாணயங்கள் மற்றும் ஓலைச்சுவடிகள் கண்காட்சி நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டத்தில் கோழி வளர்ப்பில் உள்ள நவீன தொழில்நுட்பங்கள் தொடர்பான கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சி நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். துனிசியாவில் நடைபெற்று வரும் உலக டேபிள் டென்னிஸ் போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இன்று இந்தியாவின் யசாஸ்வினி கோர்படே தியா பராக் சித்தாலே இணை ஜப்பான் இணையை எதிர்கொள்கிறது. சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இன்று நடைபெறும் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்தியாவின் சசிகுமார் முகுந்த் தாய்லாந்தின் விஷயாவை எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியை வென்று இந்தியா இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. சென்னை கடற்கரை பகுதிகளில் குற்றச்செயல்களை தடுக்கும் வகையில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேம்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உடனடியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த மாநில அரசு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். நடப்பாண்டு இறுதிக்குள் இரண்டாயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்படும் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.